என்ன எல்லாரும் போயிட்டீங்க? நானா எல்லாமே என் ஊர் தான் டாக்டர் சார் சொல்லியிருக்கீங்க. அனிதா புது சப்ஸ்கிரைபர் குணா தோழர். கத்ரீனா ஃப்ரெண்டு தான் நான். பத்தியா, ஏதோ தெரிஞ்ச ஐடி தான் பிரியா. ஓஹோ, அப்படியா சங்கதி பிரியா? ஆமாம், யாரோ தெரிஞ்ச பொண்ணு தான். என்ன கலாச்சியெல்லாம் போட்டிருக்கு ஆண்டி ஆண்டின்னு. சைனியெல்லாம் கலாய்ச்சிருக்கு. கத்ரீனா வந்தா வந்தா அக்ரி. அந்த சக்காலத்தி வரல. ஐயோ, நான் எதையும் சொல்லலை. ஐயோ, லைவை பார்த்துட்டு ஏதாவது பஞ்சாயத்து இட போகுது. ஆமாம் டாக்டர் சார் சொல்லியிருக்காங்க. பிரியா அக்ரின்னு சொல்லியிருக்காங்க. குணா ப்ரோ கத்ரீனா வந்தாலான்னு கேட்குறாங்க பிரியா. அந்த சக்காலத்தி வரலன்னு சொல்லியிருக்காரு ராஜாஜி. இதாம்மா இங்கே உள்ள கமெண்ட்டு. சங்கரி சொருவிடுவேன். நான் கத்ரீனா ஃப்ரெண்டு.
ஆமாம், எங்கே என் தோழியும் எம்வினா மயிரமிளகா கத்திரினா எங்கே இருந்தாலும் வாடி. ஐயோ, யார் இந்த பிரியா? ஆனா பொண்ணான்னு தெரியலையே. எம்வியா மயூரம் விலாக்ஸ். இந்த பிரியா யார் தெரியுமா? இதுதான் சைனி. ஆமாம், அந்த எல்லோ கலர் ஐடி கரெக்ட். இந்த பிரியா வந்துட்டு சைனிமா. கத்திரினா செத்து போயிட்டா. டாக்டர்ஸா ஏன் இப்படி பார்க்குறீங்க? சைனி தான் இது, சைனியே தான். இந்த ஆரஞ்சு கலர் ஐடி சைனியே தான். இந்த ஒரு நாள் தமிழில் ஒரு பேர் வச்சுட்டு இருந்துச்சுல்ல, நான் யார் அப்படின்னு அந்த ஐடி.